இது நான் சப்பாத்தி செய்கிறதுக்கு எடுத்திருக்கிறோமா ஆசீர்வாத் மல்டிகிரெயின்ஸ். இதில் வந்து எழுநூற்றி ஐம்பது கிராம் எடுக்க போகிறேன். இது வந்து உப்பு முக்கால் டேபிள் ஸ்பூன், மேசக்கரண்டி முக்கா முக்கால் டேபிள் ஸ்பூன் அதுக்குள்ளே போடுங்க. சப்பாத்திக்கு தேவையானது ஆட்டாமா, உப்பு இருக்கு, உப்பு, தண்ணி ஒரு அரை கப், இவ்வளவு மாவுக்கும் ஒரு அரை கப் பால் எடுத்துருக்கிறேன். பால் கொஞ்சம் சாஃப்டாக்கும் சப்பாத்தியை. ஸோ தண்ணி வந்து நகைச்சூட்டில் இளஞ்சுடு தண்ணியாக எடுத்திருக்கிறேன். குழைச்ச பிறகு நான் எவ்வளவு தண்ணி சரியாக விட்டேன் நான்ன்றதை சொல்கிறேன். இதில் நான் இப்போ அஞ்சூறு மில்லி லிட்டர் தண்ணி எடுத்திருக்கிறேன். ஆனால் முழுக்க விடலாமா இல்லையான்றதை நான் வடிவாக உங்களுக்கு குழைச்ச பிறகு சொல்கிறேன். எண்ணெயும் எடுத்து வச்சிருக்கிறேன். நான் எண்ணெய் வந்து கணக்க விடுகிற இல்லை, இந்த சேர்ந்து வாரத்துக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அப்படித்தான் விடுவேன். இப்போ நான் முந்நூறு தண்ணியில் இந்த அஞ்சூறு எடுத்ததில் முந்நூறு தான் விட்டு இருக்கிறேன். இப்போ வர வர கொஞ்சம் கொஞ்சமாக தான் விட்டு குழைக்க வேண்டும். இப்போ நாங்கள் இந்த அரை கப் பாலை விடுவோம். ஓரளவு குழைச்சாச்சு பாருங்க பதத்தை.
அப்படி இருக்குது. ஆனால் இங்கே சட்டியெல்லாம் பின்னாலெல்லாம் பிறண்டு இருக்கு. இது எடுக்கிறதுக்கு ஒரு சொட்டு எண்ணெய் விட்டு திருப்பி குழைச்சா எல்லாம் எடுத்துக்கொண்டு வந்துடும். எண்ணெய் பாருங்க, அவ்வளோ போதும் எண்ணெய். ஒரு மேசக்கரண்டியும் இல்லாத விட குறைவு தான் எண்ணெய். எண்ணெய் போட்டு குழைப்போம். எண்ணெயும் விட்டுட்டு குழைச்ச பிறகு சட்டியில் அப்பாது நல்ல ஒரு சாஃப்டான டோ கிடைச்சிருக்குது. இதை நாங்கள் ஒரு துணியால் அல்லது ஃப்ரெஷ் ஃபோலி கொஞ்சம் காயாமல் இருக்கிறதுக்கு மூடி ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரத்துக்கு மேலே நாங்கள் வச்சுட்டு தான் சப்பாத்தி உருட்ட தொடங்க வேணும். என்னதான் மெஷினால் குழைச்சாலும் ஒரு பத் அஞ்சுல இருந்து எட்டு நிமிஷம் பத்து நிமிஷம் கையால் மறுக்கா குழைச்சிங்கன்னா இந்த கை சூட்டுக்கு கொஞ்சம் வடிவாக சாஃப்டாக வரும். நான் இப்போ கையால் குழைக்க போகிறேன். அதுக்கு கையில் ஒரு கொஞ்சம் எண்ணெயை பூசிக்கொண்டு குழைக்க துவங்கினா ஒட்டாது. பாருங்க, இவ்வளோ கையில் எண்ணெயை பூசிக்கொண்டு அப்புறம் கையால் குழைக்கலாம். குழைச்சா இப்பயே சாஃப்டாக இருக்க, நான் இன்னும் கொஞ்சம் கையால் குழைச்சா நல்ல சாஃப்டாக வரும். இன்னும் இந்த பேப்பர் கிளிங் ஃபில்ம்னு சொல்லுவினம். இங்கே ஃப்ரெஷ் ஆல்ட் ஃபோலின்னு சொல்லுவினம் ஜெர்மனில். இதால் மூடி வச்சா காயாது. இதால் மூடிட்டு மேலே ஒரு ஒரு துணியால் கிச்சனுக்கு பாவிக்கிற நாப்கின் துணியால் வடிவா துப்புரவானதால் மேலே மூடி விடுங்க. மூடி விட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து முக்கால் மணித்தியாலம் இருக்கட்டும் அப்படியே. அது பிறகு எடுத்து சின்ன சின்ன நான் உருட்டி சப்பாத்தி உருட்டி போடுவோம்.
அஞ்சூறு மில்லி லிட்டர் தண்ணி எடுத்ததில் எனக்கு இவ்வளவு தண்ணி மிச்சமாக இருக்குது. இதுக்கு இதோட சேர்த்து பாலும் விட்டுருக்கிறேன்.
அப்போ முந்நூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் தண்ணி, நூறு லிட்டர் பால் இல்லாமல் நானூற்றி ஐம்பது, மொத்தம் வந்து நானூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் நான் விட்டுருக்கிறேன். ஆனால் மாவுக்கு ஏற்ற மாதிரி கூடலாம் குறையலாம். நீங்கள் முதல்ல முந்நூறு லிட்டர் முந்நூறு மில்லி லிட்டர் தண்ணியும் நூறு லிட்டர் பாலையும் முதல்ல விட்டு குழையுங்கோ. குழைச்சி பத்தாதுன்னு சொல்லிட்டுனா அது பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு குழையுங்க.
இப்படி மூடி ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே இருக்கட்டுக்கும். இப்படி உருட்டி வச்சுட்டேன். இன்னொரு தட்டில் கொஞ்சம் மாவு போட்டு வச்சுருக்கேன். எனக்கு கையால் உருட்டே இல்லாத காரணத்தால் நான் இந்த இதால் தான் உங்களுக்கு தெரியும் சப்பாத்தி உருட்டுறது. இப்படி இதில் வச்சு அமர்த்தி எடுத்து தான் பிறகு சுட போகிறேன். இப்போது ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஆயிட்டுது, ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிட்டுது. இப்படி ஒரு தட்டில் கொஞ்சம் மாவை தூவிட்டு நாங்கள் சின்ன சின்னதாக பிடிப்போம். இந்த ப்ரெட் பேக் பண்ணுற மெஷின் வந்து இருபது தான் சென்டிமீட்டர். அப்படியே சின்ன சின்னனாகத்தான் சின்ன சின்ன சப்பாத்தி தான் போடலாம். அளவாக போட்டு காட்டுறேன். இப்படி வச்சுட்டேன். இந்த பேக்கிங் ஷீட்டை இதுக்கு மேலே வச்சுட்டு இப்படி அமர்த்திட்டு இந்த மூடியை மூடி இதால் இப்படி அமர்த்தி விட்டிங்கன்னா இப்படி வரும். இதுக்கு மேலே கொஞ்சமாக தூவிட்டு அதுக்கு பிறகு பேப்பரை விட்டு எடுத்து அந்த பிளேட்டில் வைப்போம். அமர்த்தின ரொட்டியை எடுத்து கொஞ்சம் ஒட்டி இருக்கும். அந்த மாவு போட்டிருந்தா ஒட்டாது. எடுத்து இப்படி இந்த இந்த மாவு இருக்கிற அதுக்குள்ளே கொஞ்சம் மாவு இப்படி புரட்டிட்டு நல்லா தட்டிட்டு அதில் வச்சிங்கன்னா பிறகு எடுத்து பேக் பண்ண வச்சுவோம். இந்த ரொட்டி மேக்கர் சூடு ஏறிட்டுது.
இதை தூக்கி இதில் வச்சு இப்படி ஒரு ப்ரெஸ் கொடுங்க. கூட பாருங்க, சுட்டதை எடுத்து இதில் வச்சு இதில் அப்படி மூடிட்டு நல்ல ஒரு ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா ஓகே. பாருங்க, சின்ன சின்ன பபிள்ஸ் வரும். அதுக்கப்புறம் ஒருக்கா நீங்கள் கொஞ்சம் இதை மூடி விடுங்க. இதில் தான் சுட வேணுமென்று இல்லை. நீங்கள் இப்படி இதை எடுத்ததை கொஞ்சம் தட்டையாக்கிட்டு ஃப்ரைங் பேன்லும் போட்டு சுடலாம், அடுப்பில் வச்சு. இதுக்கு மேலே விருப்பம் என்றால், எனக்கு போடுறதில்லை, மேலே கொஞ்சம் நெய் பூசினால் இன்னும் சாஃப்டாக இருக்கும். நெய் விரும்பினா மட்டும் பூசுங்கோ. இப்படி ஒரு கொஞ்சம் பூசினா காயாமல் இருக்கும், அப்படி டேஸ்டாகவும் இருக்கும். பூசிட்டு மற்ற பக்கம் திருப்பி விடுங்க. இன்னும் மற்றது போடைக்குள்ள இதில் திருப்ப ரெண்டு பக்கமும் பிடிக்கும்.
எப்படி ஊதி வருதுன்னு பாருங்க. பருப்பு கறி, சப்பாத்தி.